ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். தேவனுடைய அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இடம்பெறுவதை கண்டுபிடிப்பீர்கள். ஆம் அருமையானவர்களே, இன்றைய நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் இப்படியாய் சொல்லுகின்றது. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தேவன் நமது பட்சத்தில், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய பட்சத்தில் இருப்பாரானால் உங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அல்லது உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் யார்? ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில இதுவரையும் அநேகர் விரோதிகளாய் எழும்பி செயல்பட்டதுக்கு காரணம் தேவன் உங்களோட இல்லை, தேவன் உங்களோட பட்சத்தில் இல்லை. அந்த பட்சம் என்பது தேவன் உங்களுக்காய் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற ஒரு காரியமாகும். அப்படியாய் ஆண்டவராகிய தேவன் உங்கள் பட்சத்தில் இல்லாவிட்டால் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் உங்களை மேற்கொண்டு விடுவார்கள். தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருப்பாரானால் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிறவர்கள் சிதறுண்டு போவார்கள். வேதம் ஒரு வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறது, உனக்கு எதிராய் ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று. ஏனென்றால் தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருந்தால், அதாவது ஒரு வழியாய் பலவிதமான சத்துருக்கள் உங்களுடைய எதிரி எதிரிகள் விரோதமாய் எழும்பி எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒன்று சேர்ந்து எப்படியாவது உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய வேண்டும், தீங்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒருமனப்பட்டு வருவார்கள். அதிகாரிகள் ஏகமாய் கூடி வருவார்கள், ராஜாக்கள் அப்படி வருவார்கள், பலர் வருவார்கள். ஆனாலும் ஒரு வழியாய் வருகிற அந்த சத்துருக்கள் உங்கள் பட்சத்தில் ஆண்டவர் இருப்பதை பார்க்கும்போது அவர்கள் பயத்திலே சிதறுண்டு ஓடி போவார்கள். எத்தனை வழியால் ஓடுவார்களாம்? ஏழு வழியாய் ஓடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதுவரை உங்களோட வாழ்க்கையில வீணான சத்துருக்கள், காரணமில்லாத காயங்கள், காரணமில்லாத சத்துருக்கள் எழும்பியிருக்கிறாங்க. உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து சகிக்க முடியாமல், உங்களோட வளர்ச்சியை பார்த்து எரிச்சலடைந்து, பொறாமை கொண்டு, பகை கொண்டு, உங்களுக்கு விரோதமாய் பொல்லாத மனிதர்களை சேர்த்து கொண்டு உங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்யும்படி புறப்பட்டு வந்திருக்கிற அவர்கள் விரோதிகளாய் வந்திருக்கிறார்கள், விரோதம் செய்யும்படி வந்திருக்கிறார்கள்.
ஆனால் தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருந்தால் அவர்கள் சிதறுண்டு ஓடி போவார்கள். நீங்கள் மனிதருடைய பட்சத்தில் அல்ல, தேவனுடைய பட்சத்தில் இருக்கணும். தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது உங்களோட வாழ்க்கையில எதிராய் வருகிற விரோதிகள் வாய் பேச முடியாதபடி ஆண்டவர் அடக்கி போடுவார். ஒரு முறை ஒரு குடும்பத்திலே ஒரு இளைய சகோதரனை மூத்த சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து இவன்தான் எங்களை ஆளப்போகிறான் என்று நினைத்து அவனை கொலை செய்யும்படியாய் திட்டம் போட்டு ஒரு குழியிலே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது அவன் தன்னுடைய மூத்த சகோதரர்களை நோக்கி என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சியும் அவர்கள் இரக்கம் காட்டவே இல்லை. அப்படியாய் அவர்களுக்குள்ளே ஒரு சகோதரன் எழும்பி இந்த சகோதரனை கொல்லாமல் வேறு மக்கள் மத்தியிலே அவர்களை விற்று போட்டதை பார்க்கிறோம். அவர்கள் அந்த சகோதரனை கொண்டு போய் தூர தேசத்துக்கு கொண்டு போய் விட்டார்கள். அவனுக்கு என்ன ஆயிற்று, என்ன நடந்ததென்று யாருக்குமே தெரியவில்லை. இந்த சகோதரர்கள் தகப்பனிடம் போய் பொய் சொல்லிவிட்டார்கள். மக அந்த அவருடைய அந்த இளைய மகனை ஏதோ ஒரு மிருகம் கொன்றிருக்கலாம் என்று சொல்லி ஒரு பொய்யான பழியை போட்டு விட்டார்கள் என்று வேதாகமத்திலே நீங்க பார்க்க முடியும் இந்த சம்பவத்தை. அப்பொழுது தேவன் அந்த இளைய சகோதரன் என்கிற அவருடைய பேர் வந்து யோசேப்பு, அவரோடு தேவன் கூட இருந்தார். தேவன் அவருடைய பட்சத்தில் இருந்ததினாலே அவருக்கு விரோதமாய் எழும்பின அவருடைய சொந்த தகப்பனுடைய பிள்ளைகளாகிய அந்த சகோதரர்களுக்கு சகோதரர்கள் அவருக்கு விரோதமாய் எழும்பியும், ஆனா யோசேப்போடு தேவன் இருந்ததுனால, யோசேப்பின் பட்சத்துல கர்த்தர் இருந்ததுனால அவர் கொலை செய்ய போட்ட முயற்சிகள் பல முயற்சிகள்ல இருந்து தேவன் யோசேப்பை காப்பாற்றினார். யோசேப்புக்கு விரோதமாய் வந்த எதிரிகள் கொஞ்ச நாள் சந்தோஷப்பட்டது போல இருந்தார்கள். நாட்கள் வந்தது, காலங்கள் வந்தது. யோசேப்புக்கு விரோதமாய் தீங்கு செய்த அந்த சகோதரருடைய தேசத்திலே மிகப்பெரிய பஞ்சம் உண்டாயிற்று. அந்த பஞ்சத்தின் நிமித்தம் அவர்கள் தங்களுக்கு ஆகாரம் தேடி வந்தபோது இங்கே ஒரு மனிதனை கண்டு அந்த மனிதனிடம் ஆகாரத்தை பெற்றுக்கொள்ளும்படி வந்தபோது அவர்களுக்கு அந்த மனிதன் யார் என்று தெரியவில்லை. அப்பொழுது கொஞ்ச நாள் போன பிற்பாடு அவர்களுக்கு தெரிந்தது, இந்த மனுஷன்தான் எங்களுடைய இளைய சகோதரன் யோசேப் என்று அறிந்து கொண்டார்கள். பாருங்கள், தேவன் யோசேப்புடைய பட்சத்தில் இருந்ததுனால அவருடைய மூத்த சகோதரர்கள் எல்லாரையும் அவருடைய தகப்பன் வீட்டார் எல்லாரையும் வந்து யோசேப்புடைய கால்களிலே விழுந்து தங்களை வாழ வைக்கும்படி உணவு கொடுக்கும்படியாய் மன்றாடுகிற அளவுக்கு தேவன் மாற்றினார். தேவன் உங்களுடைய பட்சத்திலே இருந்தால் உங்களுக்கு விரோதியாய் இருப்பவன், உங்களை விரோதிப்பவன் யார் என்று வேதம் கேட்கிறது. உங்களை தூக்கி எறிந்தவர்கள் வேலையிலிருந்து உங்களோட வாழ்க்கையில அபாண்டமான பழிகளை சுமத்தினவர்கள், உங்கள் மேல எரிச்சல் பொறாமை கொண்டு வேலை இடங்களிலே உங்கள் மேல பொய்யான புகார்களை வைத்து வேலையில இருந்து உங்களை அகற்றினவர்கள், உங்களுடைய முன் வேலையிலே இருக்கிற பதவி உயர்வுகளை தடுத்து நிறுத்தினவர்கள், இப்படியாய் எழும்பின ஒவ்வொரு விரோதிகளுக்கு முன்பாய் தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருப்பாரானால் தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருந்தால் அந்த எதிரிகள் எல்லாரையும் உங்களுக்கு கீழே வேலை செய்யும்படி ஒரு நாள் மாற்ற வல்லவர் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு உங்களோட பட்சத்தில் இருந்தால் உங்களை விரோதிப்பவன் யார் என்று வேதம் கேட்கிறது இல்லையா? அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவை நீங்கள் உங்களோட சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்களோட பட்சத்தில் இருப்பார், உங்கள் பக்கத்தில் இருப்பார். வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் தேவன் உங்களை பாதுகாப்பார் என்று. இஸ்ரவேலை காக்கு காக்கிற தேவன் தூங்குவதும் இல்லையாம், உறங்குவதும் இல்லையா. அப்படியாய் விழித்திருந்து பாதுகாக்கிற தேவன் அவர் உங்களை. மனிதர்களோட காவலுக்கு வைத்தால் அவர்களோட தூங்கிவிட முடியும். சில நேரங்களில் நித்திரையாகி விடுவார்கள், அசதியாகி விடுவார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்ணின் மணியை போல உங்களை பாதுகாப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வலது பக்கத்திலே இடது பக்கத்திலே உங்களுக்கு நிழலாயிருந்து பாதுகாக்கிற தேவன். அவர் உங்களுடைய பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று வேதம் கேட்கிறது. இயேசு உங்களுடைய பட்சத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேண்டும். இதுவரையும் உங்களுக்கு காரணம் இல்லாமல் வந்த எதிரிகள், எரி உங்களுடைய உயர்வுகளின் நிமித்தம் பொறாமையாய் வந்த எதிரிகள், உங்களுடைய வளர்ச்சி நிமித்தம் எரிச்சல் அடைந்த எதிரிகள் உங்கள் பக்கத்துல கூடி கூடிக்கொண்டே போகிறது. உங்களோட முன்னேற்றத்தை சகிக்க முடியாதபடி, உங்களோட வாழ்க்கையின் பிரகாசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி பல தீங்குகளையும் பொல்லாப்புகளையும் பில்லி சூனியங்களையும் மாந்திரிகங்களையும் உங்களுக்கு எதிராய் செய்து உங்களோட வாழ்க்கையை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் நிறைந்த உலகம் இது. இந்த பொல்லாத உலகத்தில் நீங்க வாழுகிறீர்கள். மனுஷனுக்கே தன் அயலான பார்த்து பொறாமை கொள்ளுகிற காலமா இந்த காலம் இருக்கிறது. இந்த காலத்துல வாழுகிற உங்களுக்கு இயேசு கிறிஸ்து மாத்திரம் உங்களுடைய பட்சத்துல இருந்தால் சகல விரோதிகளையும் நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்களுக்கு விரோதமாய் செய்கிற எந்த காரியங்களும் ஜெயங்கொள்ளாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகலத்தையும் ஜெயிக்கத்தக்கதான வராய் உங்களோடு கூட இருந்து பலனளிக்கிற தேவனாய் இருக்கிறார். இதுவரையும் உங்களோட வாழ்க்கையில இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட பட்சத்துல இல்லை அல்லவா? நீங்கள் இயேசுவை அறியவில்லை அல்லவா? இதோ அந்த நீங்க அறியாத, நீங்க அறியாமல் தெரியாமல் இருந்த இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைய நாள்ல உங்களுக்கு அவர்தான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின ஒரே தேவன் என்று அறிவிக்கிறோம். அது வே பருந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த வேதாகமத்திலே இயேசுவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில உங்கள் பட்சத்தில் இருக்க விரும்புகிறார், உங்கள் அருகில் இருக்க விரும்புகிறார், உங்களோட வாழ்க்கையில கூட வர விரும்புகிறார். நீங்க வேலை செய்யற இடம், படிக்கிற இடம், உங்களோட குடும்பம், சகல பகுதிகளிலேயும் இயேசு உங்கள் பட்சத்தில் இருக்க விரும்புகிறார். அவர் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு உங்களை விரோதிக்கிறவன் யார் என்று வேதம் கேட்கிறது. அவர் உங்களோட பட்சத்தில் இல்லாதபடியினால தானே உங்களை விரோதிக்கிறவர்கள் அதிகமானவர்களானார்கள். ஆகவே உங்களோட வாழ்க்கையில இன்றைய நாளில் இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய பட்சத்தில் வைத்து கொள்ளும்படி உங்களோட உள்ளத்துல அவரை உங்கள் தெய்வமாக, சொந்த இரட்சகராக, கண்மலையாக, மீட்பராக நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை நோக்கி நீங்க அப்படி கூப்பிடும் போது அவர் உங்களுக்குள்ளே வருவார். அவர் உங்களுக்குள்ளே வந்து உங்கள் பட்சத்திலே உங்களோட வாழ்க்கையிலே அவர் இருப்பார். அவர் உங்களோட வாழ்க்கையிலே கூட இருந்து உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அப்பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழும்புற மனிதன் யார்? அப்படி விரோதியாய் எழும்பினால் தேவனுடைய கரம் அவர்களை தள்ளிவிட்டு விடும், உங்களை உயர்த்தி விடும். ஆகவே அருமையானவர்களே, இன்றைய நாளில் இயேசுவை நோக்கி பார்க்கும்படி உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். இயேசுவை உங்களுடைய பட்சத்தில் வைக்கும்படி நீங்க நீங்க அவரை நோக்கி திரும்ப வேண்டிய ஒரு நாளா இருக்கிறது. ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு விரோதிகள், நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், யாருக்கு நான் என்ன பொல்லாப்பு செய்தேன், யாருக்கு என்ன பாவம் செய்தேன், யாருக்கு எந்த துரோகமும் செய்யவில்லையே, ஏன் அவர்கள் என்னிலே இப்படியா எரிந்து பாய்கிறார்கள், ஏன் என் மேலே குற்றப்படுத்துகிறார்கள், எப்படியாவது என்னை தள்ளிவிட பார்க்கிறார்களே என்று நீங்கள் கலங்கலாம். தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருந்தால் யாரும் உங்களுக்கு விரோதியாய் வர முடியாது. வந்தாலும் அவர்கள் பலன் கொண்டு நிலை நிற்பதும் இல்லை. அவர்களை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாய் தேவன் உங்களுக்கு விரோதமாய் வந்தவர்களுக்கு விரோதமாய் அவர் தன்னுடைய கரத்தை நீட்டி உங்களை நிலைநிறுத்துகிற தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே அன்பானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏன் நீங்க உங்களோட வாழ்க்கையில இடம் கொடுக்க கூடாது? இதுவரையும் பல வழிகளில் வாழ்ந்த நீங்க, பல பாதைகள்ல நடந்த நீங்க, இன்று எவ்வளவு முன்னேறியும் விரோதிகளை சம்பாதித்து வைத்திருக்கிறீர்களே, விரோதிகள் வந்திருக்கிறார்களே, அப்படி செய்தால் மிரட்டுகிறார்கள், இப்படி செய்தால் நிறம் மிரட்டுகிறார்கள், அப்படி செய்வேன் என்கிறார்கள். இப்படியான ஒரு உலகத்துல நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். இதை நிமித்தம் உங்களுக்குள்ள பயந்தானே வருகிறது. இதை இதை நிமித்தம் உங்களோட வாழ்க்கையில வேதனை தானே இருக்கிறது. நித்திர கொள்ளக்கூட பயமா இருக்கும். சில இடங்கள்ல வெளியில போகக்கூட பயமா இருக்கும். யாரும் எதுவும் செய்து விடுவார்களோ என்கிற ஒரு கலக்கம், ஒரு துக்கம், ஒரு வேதனை உங்களை மூடிக்கொண்டிருக்கலாம். இயேசு உங்களுடைய பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவன் யாரென்று வேதம் கேட்கிறது. ஏனென்றால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது உங்களை எதிர்த்து பலன் கொள்ள ஒருவனாலும் கூடாமல் இருக்கும். எல்லாரும் எழும்பின வேகத்திலே ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொன்னது போல உங்களோட வாழ்க்கை மாறிவிடும். உங்களுக்கு எதிராய் அநேக திட்டங்களை போடலாம். உங்களுடைய எதிர்காலத்தை அழிக்க, உங்களோட வாழ்க்கையை கரைப்பு கரைப்பட்டு போக அநேக வஞ்சகங்களையும் தந்திரங்களையும் அவர்கள் செய்யலாம். ஆனாலும் இயேசு உங்களுடைய பட்சத்தில் இருந்தால் அவைகள் ஒன்றும் நிறைவேறுவதும் இல்லை, வாய்ப்பதும் இல்லை. ஏனென்றால் இயேசு அவைகளை உங்களை தொடாதபடி அவர் பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். இயேசு நல்லவர். இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்தை கொடுக்க முடியுமா? உங்களுடைய இருதயத்துக்குள்ள இந்த இயேசு வர முடியுமா? இந்த இயேசுவை நீங்க கூப்பிட்டு பாருங்கள். அவர் உங்கள் பட்சத்தில் வரும்போது உங்களோட வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதங்களும் பெரிய நன்மைகளையும் காண்பீர்கள். வேதம் சொல்லுகிறது, வர வர அவர்கள் விருத்தி அடைந்து பெரியவர்களாகி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஈசாக்குங்கிற ஒரு மனுஷன் இருந்தார். அவர் வர வர விருத்தி அடைந்து பெரிய ஒரு மனிதனாய் போனார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருக்கு விரோதமாய் இருந்தவர்கள் எல்லாம், ஓ, இவரோடு தேவன் இருக்கிறார், ஒரு மனுஷனோடு தேவன் இல்லாவிட்டால் இவர் எப்படி இப்படியாய் வளர முடியும் என்று சொல்லத்தக்கதாய் தேவன் உங்களுடைய பட்சத்தில் இருப்பார். அப்பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழும்புறவன் கூட பயந்து போய் விடுவான். இப்படிப்பட்ட தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு இன்றைய நாள்ல உங்களுக்குள்ள வர விரும்புகிறார். உங்களோட வாழ்க்கையில கலக்க விரும்புகிறார். உங்களோடு வாழ்ந்து உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களுடைய விரோதிகளை உங்களை விட்டு விலக்கி உங்களை உயர்த்த, இன்னுமாய் உயர்த்த விரும்புகிற தேவன். இதோ நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். உங்களுடைய இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்து பாருங்கள். உங்களோட வாழ்க்கை மாறும். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். தேவன் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதிய விரோதிக்கிறவன் யார் என்று வேதம் கேட்கிறது. அப்படியா இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதுவரையும் வந்த ஒவ்வொரு விரோதிகளுக்கும் விரோதமாய் உம்முடைய கரத்தை நீட்டி அந்த விரோதிகளுக்கு நீங்களாக்கி உம்முடைய பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வீணாய் எழும்பின சத்துருக்கள், வீணாய் பிரச்சனையை கொண்டு வந்தவர்கள், வீணாய் துக்கத்தை கொண்டு வந்தவர்கள், நீ இவர்கள் ஒரு தீங்கும் செய்யாமல் இருக்கும் போதே தீங்கு செய்யும்படி எரிச்சல் பொறாமை கொண்டு எழும்பின சத்துருக்களுக்கு நீங்களாக்கி உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும் என்று சொல்லி கூப்பிடுகிற என் இருதயத்தை உமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவராகிய இயேசுவே நீங்க இப்பொழுது பிரவேசிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு ஆண்டவரே பட்சத்தில் நீங்க இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்களோட பட்சத்தில் நீங்க இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை நீங்க ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். அப்பொழுது அவர்களுக்கு விரோத விரோதமாய் ஒருவனும் இருக்கக்கூடாது இருக்கும் இந்த பூமியில. இதோ உலகத்தின் முடிவரையும் சகல நாட்களில் நான் உங்களுடைய கூடவே இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசுவே, அப்படியா உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்துல இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நீங்க கூட இருந்தே விரோதிகள் ஒருபோதும் எழும்ப முடியாதபடி அவர்களை சுற்றிலும் நீர் ஒரு பாதுகாப்பை போட்டு அவங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, தேவன் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பட்சத்தில் இருக்கிறார். ஆதலால் உங்களுக்கு விரோதமாய் வருபவன் யார்? ஆமேன்.
போ.